பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக நாளை சென்னைக்கு வருவதை ஒட்டி ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். பிரதமர் மோடி தமிழகத்திற்கு எத்தனையாவது முறையாக வருகிறார்? அவரது பயண திட்டம், நிகழ்ச்சி நிரல்கள் குறித்து விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் ஒரு வார காலம் மட்டுமே அவகாசம் இருக்கிறது. தேர்தல் பரப்புரையில் பிரதான கட்சிகள் அனைத்துமே ஒரு தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றன. வெயிலையும் பொருட்படுத்தாது அனைத்து கட்சி வேட்பாளர்கள் மட்டுமல்லாது அவர்களுடைய கட்சி தலைவர்களும் தொடர்ந்து சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பரப்புரையில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் நாளைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை வர இருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த ஆண்டு முதல் பயணமாகவே அவர் தமிழகம்தான் வருகை தந்திருந்தார். ஜனவரி ஆறாம் தேதி திருச்சி விமான நிலைய விரிவாக்க பணிகளுக்காக தமிழகம் வந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் தொடர்ந்து ஆறாவது முறையாக நாளைய தினம் வந்து பார்த்தோமேனால் டி நகர் வந்து வர இருக்கிறார். பாண்டி பஜார் பகுதியில் அவர் ரோட் ஷோ என்று சொல்லக்கூடிய அந்த வாகன பேரணியானது நடைபெற இருக்கிறது. இதில் தென் சென்னை வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய சென்னை வேட்பாளர் வினோஜ் பி செல்வம், அதே போன்று வட சென்னை வேட்பாளர் பால் கனகராஜ் உள்ளிட்ட மூன்று வேட்பாளர்களையும் ஒருங்கிணைத்து மூவரையுமே ஒரே வாகனத்தில் வந்து இணைத்து இந்த பிரச்சார பயணமானது திட்டமிடப்பட்டிருக்கிறது. பாண்டி பஜாரில் இதற்கான அந்த ஒத்திகையும் நேற்றைய தினம் போலீசாரால் செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தென் சென்னை வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நேற்றைய தினம் பாண்டி பஜாருக்கு நேரே வந்து அங்கு பணிகளை வந்து ஆய்வு செய்தார். எந்த மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, பொதுமக்கள் எதுவரை வர வேண்டும், வந்து வந்து வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளிட்டவை அவர் போலீசாருக்கு வழங்கியிருக்கிறார். குறிப்பாக நாளைய தினம் நான்கிலிருந்து ஐந்து மணிக்குள் அந்த பொதுமக்கள் அந்த இடத்திற்கு வந்துவிட வேண்டும், அதற்கு மேல் அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரியாக ஆறு மணிக்கு துவங்கக்கூடிய இந்த வாகன பேரணியானது ஏழு மணியுடன் முடிவடைய இருக்கிறது. தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேலூர் செல்கிறார். அங்கும் அந்த ரோட் ஷோ ஆனது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வேலூர் வந்து பார்த்தோமேனால் புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து அந்த பிரச்சாரமானது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மேட்டுப்பாளையத்திலும் பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் நீலகிரி வேட்பாளர் எல் முருகன், கோவை வேட்பாளர் அண்ணாமலை, அதே போன்று திருப்பூர் வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் உள்ளிட்ட மூன்று வேட்பாளர்களுக்கு ஆதரவாக ஒரு பொதுக்கூட்டம், பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை பார்த்தோமேனால் பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார். அதே போன்று அந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கக்கூடிய தொண்டர்களுக்கு பாஸ் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. பாஸ் இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிகிறது. அதே போன்று ட்ரான்கள் பறக்கவிடப்பட்டிருக்கின்றன. தனியார் ட்ரான்கள் பறப்பதற்கு வந்து அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் பார்த்தோமேனால் பாண்டி பஜார் முழுவதும் காவல்துறை அந்த கண்ட்ரோலில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் நாளைய தினம் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கின்றனர். பிரதமர் வருகையை தொடர்ந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று டி நகர், உள்ளிட்ட பகுதிகளில் போக்குவரத்து மாற்று ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. நாளை மதியம் இரண்டு மணியிலிருந்தே அந்த பகுதியில் வாகனங்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் அந்த பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் அவர்கள் மீண்டும் அவர் மீண்டும் ஒரு பயணம் வந்து வடிவமைக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் அவருடைய பிரச்சார பயணம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நெல்லையில் வந்து பார்த்தோமேனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். அதே போன்று நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களை ஒருங்கிணைத்து ஒரு பிரச்சார பயணம் மீண்டும் அடுத்த வாரத்தில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பதினேழாம் தேதி மாலை ஆறு மணியுடன் இந்த பிரச்சாரமானது முடிவடைய இருக்கிறது. அதற்கு முன்பாக பாஜகவின் முக்கிய தலைவர்கள் தொடர்ந்து வந்து தமிழகத்தில் வந்து பார்த்தோமேயானால் பிரச்சாரம் மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் பார்த்தோமேயானால் ஜே பி நட்டா அவர்கள் அந்த வாகன பேரணி, ரோட் ஷோ உள்ளிட்டவை நடைபெற்றது. நாளைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அந்த ரோட் ஷோ நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து அமித்ஷா உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய மூத்த தலைவர்களும் தொடர்ந்து தமிழகத்திற்கு வர இருப்பது குறிப்பிடத்தக்கது. கீதா,
சிவராமன், சென்னை பாண்டி பஜாரில் பிரதமர் மோடி வாகன பேரணி குறித்தும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா, அது குறித்து முடிவான விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது பாண்டி பஜார் பகுதி சென்னையின் மைய பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதியில் வந்து பார்த்தோமேனால் டி நகர் பகுதியில் வணிக வளாகங்கள் உள்ளிட்டவை நிறைந்த ஒரு பகுதி. இந்த பகுதிகளில் பாதுகாப்பு என்பது ஒரு சவாலான பணியாக இருக்கக்கூடும். ஏனென்று சொன்னால் பல்வேறு தரப்பு பொதுமக்களும் வந்து செல்லக்கூடிய ஒரு பகுதி வந்து டி நகர் பகுதி. இந்த பகுதியில் ட்ரோன் உள்ளிட்டவை பாதுகாப்பு காரணங்களால் பறக்க வந்து தடை இன்றைய தினமிலிருந்தே தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அந்த பகுதி முழுவதும் பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து வாகனங்கள் பாஸ்கள் இருந்தால் மட்டுமே அனுமதிக்கப்படும். அதுவும் கூட போலீசார் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் அவர்களுடைய வாகனங்களை பார்க் செய்துவிட்டு அந்த ரோட் ஷோ நடைபெறக்கூடிய இடத்திற்கு வர வேண்டும் என அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. மூன்று தொகுதிகளில் சென்னையின் மூன்று தொகுதி வேட்பாளர்களும் ஒரே இடத்தில் இணைந்து இந்த பிரச்சார பயணம் ஆனது திட்டமிடப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான அந்த பாஸ்களும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. ட்ரான்கள் உள்ளிட்டவை வந்து பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அத்துமீறி எந்த ஒரு வீடியோ இது உள்ளிட்டவை எடுக்கக்கூடாது என்றும் தொடர்ந்து போலீசார் அந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றனர். கீதா.